அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவாக நம்ம பார்க்க போகிறது முருகனே கூறிய கிருத்திகை விரதம். மார்கழி மாதத்தின் கிருத்திகை விரதமானது இன்றைய தினம் அதிகாலை ஆரம்பித்து இன்றைய தினம் நள்ளிரவு பதினொன்று இருபத்தி ஆறு மணிக்கே முடிவடைகின்றது. இன்றைய நாள் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதால விரதம் இருக்கிறவங்க இன்றைய தினம் இருக்கலாம். இந்த விரதத்தை பற்றி, கிருத்திகை விரதத்தை பற்றி முருகனே வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய ஆன்மீக பதிவு. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய தீப்பொறிகளே ஆறு குழந்தைகளாக தோன்றியதை அடுத்து முருகனை சீராட்டி வளர்த்தது கார்த்திகை பெண்கள் அப்படிங்கிறதால அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பாக நடைபெறுகின்றது. அதனால் கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் மார்கழி வளர்பிறை கிருத்திகை தினத்தன்று கிருத்திகை விரதம் குறித்து முருகன் கூறுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது ஒரு கதையாக அவர் சொல்றாரு. கும்பகோணம் அருகே சுவாமிமலையில் பரம்பரை பரம்பரையாக சிவபக்தியில் ஈடுபட்ட தம்பதியருக்கு பல ஆண்டுகளாக குழந்தை பேறு இல்லாததால் மீளாத துயரத்தில் இருந்தார்கள். அதற்காக கோவில் கோவிலாக சென்று குழந்தை வரம் வேண்டி சிவன் கோவில்களில் வழிபாடு செய்து வந்தனர். ஆனால் எத்தனை கோவிலுக்கு சென்ற போதும் அவர்களுக்கு இறையருள் கிடைக்காததன் காரணமாக குழந்தை பிறக்கவில்லை. அதை கண்ட அவர்களது உறவினர்கள் பலர் கேலியும் கிண்டலும் செய்து அவர்களை தூற்றினர். அப்போது ஒரு நாள் சிவபெருமானின் மறு உருவமாக திகழ்கின்ற முருகப்பெருமான் ஜோதிடர் வடிவில் வந்து தம்பதியர் வீட்டிற்கு சென்று விரைவில் அவர்களுக்கு முருகன் அருளால் குழந்தை பிறக்கும் என்று சொல்றாரு. அதற்காக அந்த தம்பதியர் முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை விரதம் இருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்றாரு. அத்துடன் முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமை மற்றும் சஷ்டி நாட்களில் விரதம் இருப்பதாலும் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னும் எடுத்து சொல்றாரு. அதையடுத்து திக்கு திசை தெரியாமல் கடலில் மிதப்பவர்களுக்கு பெரிய மரம் கிடைத்தால் எவ்வாறு மகிழ்ச்சி அடைவார்களோ அதுபோன்று ஜோதிடர் போல உருவம் எடுத்து வந்து முருகப்பெருமான் கூறியதின்படி கிருத்திகை விரதத்தை கணவன் மனைவி இருவரும் கடைபிடித்தனர். கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் கிருத்திகைக்கு முந்தைய நாளான பரணி அன்று இரவு முதல் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். அந்த மாதிரி இருந்துதான் அதாவது கிருத்திகை விரதத்தை ஆரம்பிக்கணும். கிருத்திகை தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் உணவு ஏதும் சாப்பிடாமல் முருகனின் மந்திரங்கள், கந்தபுராணம், திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் படிச்சுட்டு பாராயணம் செய்யறது நல்லது. உணவு சாப்பிட முடியாத உடல்நிலை கொண்டவர்கள் பழம், பால் அல்லது உப்பில்லாத உணவை எடுத்துக்கொள்ளலாம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட ஆறுமுகனை வணங்கும் விதமாக மாலை ஆறு மணிக்கு ஆறு அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து முருகனுக்குரிய கவசங்கள், பாராயணங்கள், மந்திரங்கள் போன்றவற்றை பாடுவது தன்னம்பிக்கையை நமக்கு அதிகரிக்கும்.
வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட்டு மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளிக்க வேண்டும். நெய்வேத்தியமாக அவல் பொறி, பனை ஓலை கொழுக்கட்டை போன்றவற்றை படைத்து விரதத்தை முடிக்க வேண்டும். அத்தகைய முருகம்மைதான் சிறந்த முருக பக்தியாக திகழ்ந்ததுடன் எண்ணற்ற பாடல்களை பாடி மகிழ்ந்தார். முருகம்மையின் பக்தியை உலகிற்கு எடுத்துக்காட்டும் விதமாக வள்ளி தேவசேனா சமேதராக முருகப்பெருமான் காட்சியளித்து அருள்புரிந்தார். எனவே கிருத்திகை விரதத்தை கடைபிடிப்பவர்கள் முருகன் அருளால் அனைத்து வளமும் நலமும் பெறுவதுடன் முருகனின் தரிசனத்தையும் பெற முடியும். இது மாதிரி கிருத்திகை விரதம் எப்படி இருக்க வேண்டும் என முருகம்மையர் புராணத்தில் கூறப்பட்டிருப்பதைத்தான் இந்த கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க செய்யணும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.